குருவே சரணம். குணசீலம். குணசீலன் என்கிற மகரிஷி நாராயணரின் பல திருத்தலங்களை தரிசனம் செய்து வரும் வழியில் திருப்பதியில் எழுந்தருளி அருள் புரியும் திரு வெங்கடநாதரையும் தரிசித்தார். அவரை விட்டு பிரிய மனமின்றி மிகவும் வருத்தத்தோடு தனது இடமான திருப்பஞ்சலிக்கு திரும்பினார். அன்று முதல் ஊன் உறக்கமின்றி இரவு பகல் பாராமல் திருவெங்கடமுடையானையே நினைத்து தவம் செய்தார். காலங்கள் பல செல்ல இடைவிடாது அவரது தவத்தைக் கண்டு மனமிரங்கிய திருமலை வாசன் தேவியர் சூழ கோடி சூரிய பிரகாசத்துடன் கருடாரூடராக காட்சி தந்தார். என்ன வரம் வேண்டும் என்று மகரிஷியை கேட்டபோது, திருப்பதியில் எப்படி தாங்கள் எழுந்தருளி இருப்பீர்களோ அதே கோலத்துடன் இங்கேயும் எழுந்தருளி அருள் புரிய வேண்டும் என்றும், இவ்வூர் மத்திய திருப்பதி என்ற பெயரில் விளங்க வேண்டும் என்றும் பெருமாளிடம் வேண்ட எம்பெருமானும் அவ்வரங்களை அவருக்கு அளித்தார். குணசீல மகரிஷியின் தவத்தால் எம்பெருமான் இங்கு எழுந்தருளிய காரணத்தினால் இவ்வூருக்கு குணசீலம் என்ற பெயர் அமைந்தது. மனநலம் காக்கும் குணநல மூர்த்தியாக இங்கு பெருமாள் எழுந்தருளி அருள் புரிகின்றார். மனநலன் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமின்றி மனம் சம்பந்தப்பட்ட எந்த வகை பிரச்சனைகளாக இருப்பினும் இப்பெருமானை வழிபட அது குணமாகும். வழிபாடு. எந்திரம் எழுதி பெருமாளின் திருவடியில் வைத்து பிரார்த்தனை செய்து தாயத்தாக அணிந்து கொண்டால் நீண்ட நாள் சரி சரியாகாத மனநோய்கள் நிவர்த்தியாகிறது என்பதும் இங்குள்ள நீண்ட கால நம்பிக்கை. இத்தலத்தில் அருளப்படும் தீர்த்த பிரசாதம் பயம் போக்கி மனத்தளிவை ஏற்படுத்தும். குருவே சரணம்.